இலங்கை அருகே வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் சென்னையிலிருந்து ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய டிட்வா புயல் சென்னைக்கு அருகே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நான்கு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி டிட்வா புயல் நகரும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் வரக்கூடிய முப்பதாம் தேதி சென்னை புதுச்சேரி இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் திருவாரூர், நாகப்பட்டினத்தில் இன்றும் நாளையும் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு என்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் நாளை அதி கனமழை பெய்யும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர் மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழை ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழைக்கு வாய்ப்பு என்றும் ஞாயிற்றுக்கிழமை செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் தற்போது நிலவும் வானிலை நிலவரம் குறித்தும் சென்னை தலைமைச் செயலகத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய ஆலோசனையை நடத்தியிருக்கிறார். அப்போது தமிழகத்தில் இன்றும் நாளையும் மறுநாளும் அதி கனமழை ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதால் கண்காணிப்பு அதிகாரிகள் மாவட்டங்களுக்கு விரைந்து செல்லவும் மீட்பு நடவடிக்கை குறித்து ஆய்வு மேற்கொள்ளவும் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்.